ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். என்ன hair dye அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி மெயினாக அந்த ஹேர் டைக்கு தேவையான பொருளே வந்து பாருங்கள், கற்பூரம். இன்றைக்கி இந்த சூடை மட்டும் போதுங்க, உங்கள் முடியை சூப்பராக கருமையாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம இன்றைக்கி வந்து இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோங்க. இந்த கற்பூரத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த hair dye வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அஞ்சே நிமிஷத்தில் செம்மையாக இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணியிருந்தாலும் இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெள்ளை முடிய கருப்பு பண்ணுறதுக்கு இந்த கற்பூரமும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை கற்பூரம் கிடைச்சாலும் நீங்கள் பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளவு வந்து கருப்பாக பிடிக்குது அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக முடியல ஒட்டும், நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி இந்த சூடை வச்சு இன்றைக்கி ஒரு செம்மையான இந்த ஹேர் டையை எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம், எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம போய் வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கையில் வச்சிங்க அப்படின்னா கையெல்லாம் வந்து நல்லா கருப்பாக மாறிடுங்க, நல்லாவே பிடிச்சிக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக ப்ரஷ்ஷு வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கணும் அப்படிங்கிறனால நான் கையில் எடுத்து காமிச்சேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டைக்கு முக்கியமான இன்றைக்கி பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கருப்பு நிறத்தை கொடுக்கக்கூடியதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சூடங்க. இது வந்து நம்ம கற்பூரம் சொல்கிறோம் இல்லையா, இந்த கற்பூரத்தை வச்சு இன்றைக்கி செம்மையாக ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. நம்ம இது இந்த கற்பூரமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது இல்லை அப்படின்னா கூட பச்சை கற்பூரம் வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த கற்பூரத்தை வச்சு நம்ம சூப்பராக ஒரு hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு தேவையான பொருள் வந்து காப்பி பவுடர். இன்ஸ்டண்ட்டாக எந்த காப்பி பவுடர் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சன்ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த குட்டி டீஸ்பூனில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இதில் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும்.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆம்லா பவுடர், நெல்லி பவுடர் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் பவுட்ரு முடியை வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து கருப்பு நிறத்தை கொடுக்கக்கூடியது நெல்லிக்காய் பவுடரு. இது வந்து நீங்கள் காஃபி பவுடர் எடுத்த மாதிரியே ஒரு டீஸ்பூன் வந்து இந்த நெல்லி பவுடரையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க ஆவரேஜாகவே. எந்த ஒரு பொருளுமே போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கற்பூரம் வந்து நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு கற்பூரம் வந்து எடுத்துக்கிறேன். இந்த hair dye வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தலையில் இருக்கிற பொடுகு தொல்லை மாதிரி இந்த பூச்சிக்கடி, அலர்ஜி அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கற்பூரம் ரெடி பண்ணி உங்களுக்கு முடியை வந்து நல்லா கருமை நிறத்தை கொடுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கற்பூரம் வந்து சேர்த்தாச்சு. மூணு வந்து சேர்த்ததே இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை உள்ள சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு கருஞ்சீரகம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதுதான் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், மளிகை கடையில் எல்லா பக்கமே நம்மளுக்கு இப்போ கிடைக்குது. இதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு அளவுக்கு சூடு பண்ணினீங்க அப்படின்னா ஒரு வெடிக்கிற பதம் மாதிரி வரும், ஒரு வாசனை வரும். நல்லா நீங்கள் வறுக்கிறப்பவே அந்த வாசனை வர்றப்போ நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணினீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த பொடி வந்து கிடைக்கும். நான் அந்த மாதிரி பொடி பண்ணி இதில் வந்து டப்பில் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதிலிருந்து கருஞ்சீரக பொடி ஒரு டீஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. சப்போஸ் அப்படி இல்லை உங்களால் இது பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கருஞ்சீரக பொடி வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் பவுட்ராகவே கிடைக்குது, அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜெல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ரெடிமேட் இதில் ஒயிட் ஜெல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதுலேயும் நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து ஆலோவேரா எடுத்துக்கலாம்.
நல்ல குளிர்ச்சியை கொடுக்குங்க. நல்லா சூட்டு அந்த முடி உதிர்வையெல்லாம் கட்டுப்படுத்தி நல்ல ஒரு குளிர்ச்சியான இதை கொடுத்து முடியை நல்லா வந்து உங்களுக்கு செம்மையாக சில்கியாக வச்சுருக்கும் கற்றாழை வந்து. அது மட்டும் இல்லாமல் தலையில் எந்த ஒரு தொற்று பிரச்சனை இருந்தாலும் இது வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலைக்கு தேய்க்கிற எந்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல, செக்கெண்ணெய்ங்க நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் இதுதான் எடுத்திருக்கேன் நான். இப்போ இந்த இது வந்து நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம இது இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கற்றாழை தேவைப்படுத்துனா நீங்கள் எச்சா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இதை பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். செம்மையான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த hair dye உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு கருப்பு தன்மை கொடுக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்கிற நெல்லிக்காய் பவுடரும் சரி, இதில் சேர்த்துருக்கிற கற்பூரமும் சரி, அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு hair dye போட்டால் ஒரு வாசம் வேறு மாதிரி ஒரு வாசனை வருது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அலர்ஜியான hair dye போட்டு போட்டு இப்போ வந்து மெயினாக வந்து நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் போட்டு ரொம்ப நாள் வந்து அதிகமாக போட்டு ஒயிட் ஹேர் அதிகமாக வந்துருச்சுக்கா, அதனால் எங்களுக்கு வந்து அலர்ஜி ஆகுது, முடி வந்து நல்லா கொட்டிகிட்டே இருக்குது, வெள்ளை முடி வந்து மாறவே மாட்டேங்குது, இளநரை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் hair dye வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள். தலையில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்து சூப்பராக முடியை வந்து ஒயிட் ஹேரை செம்மையாக ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இது. நீங்கள் இதை தொடர்ந்து வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நார்மலான சீயக்காய் தூள் போட்டு மைல்டான ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இது வாரத்தில் நீங்கள் ஒரு மூணு டைம் வந்து இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு முடி க்ரோத் மட்டும் இல்லைங்க, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும், தலையில் எந்த தொற்று பிரச்சனை இருந்தால் கிளியர் பண்ணும், மெயினாக வந்து கிரே ஹேர் ஒயிட் ஹேரை வந்து சூப்பராக நம்மளுக்கு மாற்றி நல்லா ஒரு கருப்பு கலரில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள், நம்ம எதையும் வந்து வேக வைக்கல, எதுவும் பண்ணல, இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணுறப்ப எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கையிலேயே நல்லா இது ஹேரில் வந்து சூப்பராக நம்மளுக்கு செம்மையாக வந்து ஒட்டும். ஒட்டாது அப்படின்லாம் நினைக்காதீங்க, செம்மையாக ஒட்டுது, செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை முடியல நான் கொஞ்சம் கூட நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள்.
அதிகமான பேர் நிறைய பேர் இது முடியில் வந்து ஒட்டுமா ஒட்டுமான்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. கையில் கண்டிப்பாக எடுக்காதீங்க. கையில் வந்து பாருங்கள், லைட்டாக உங்கள்கிட்ட காமிச்சது அந்த நகத்துல எல்லாம் கருமையான நிறம் வந்து பிடிச்சிக்கிச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரஷ்ஷை எடுத்துக்கோங்க. ப்ரஷ்ஷை எடுத்திங்கன்னா ப்ரஷ்ஷில் நல்லாவே பிடிச்சிக்கும். பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக டச் பண்ணி விடுங்க. பாருங்கள், பிடிச்சிருச்சு பாருங்கள் முடியல நம்ம போட்டதே. அதிகமாக இந்த நெற்றிக்கு முன்னாடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு மணி நேரம் இதை போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊற விட்டுட்டு மைல்டு ஷாம்பு, அப்படி இல்லைன்னா சீயக்காத்தூள் இந்த மாதிரி வந்து போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வர்றப்போ இதை ஒரு மூணு டைம் மட்டும் வாரத்தில் அதிகமாக முடி இருந்துச்சு, வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அதிகமாக இருக்கிறவங்க இந்த ஸ்டெப்பு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு hair dye. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் பவுட்ரு நம்ம சேர்த்துருக்கறனால, சூடம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சளி பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. தலையில் உங்களுக்கு நீர் கோர்க்கிற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த hair dye வந்து ரிலீவ் பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு வெள்ளை முடியை மட்டும் இல்லைங்க, இது நிறையா தொற்று பிரச்சனைகளை எல்லாமே நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு முன் சைடு மட்டும் இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லாவே ஒட்டிடுச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுட்டு ஒரு மணி நேரம் கரெக்டாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மைல்டு ஷாம்பு போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள், முடி நல்லாவே உங்களுக்கு சூப்பராக செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து பண்ணுங்கள். அதிகமான கெமிக்கல் ஷாம்பு போட்டிங்கன்னா எந்த ஒரு ஹேர் டையுமே வந்து நிற்காது, கலர் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சீயக்காய் தூள், ஹெர்பல் சீயக்காய் தூள் வந்து வாங்கி வா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணலாமா நீங்கள்? இது வந்து ஆயில் இல்லாமல் நீங்கள் இதில் ஆயில் ஊற்றிருக்கோம் இல்லையா, தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் ஆயில் இல்லாத ஹேரில் வந்து இதை தேங்காய் எண்ணெயோடு வச்சு சேர்த்துனீங்கன்னா நல்லா முடியல பிடிச்சிக்கும். ஆயில் இருக்கிற ஹேரில் சேர்த்துனா இதை வந்து நீங்கள் மறுபடியும் கழுவுறப்ப நல்லா சீக்கிரம் பிடிக்குமான்னு தெரியலை. அதனால் இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் முடி, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ச இது பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பார்த்துட்ருக்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறந்துடுறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.